ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்து Navamooligai யாகத்துக்கான அப்டேட்டுங்க. இன்னொரு 2 டேஸ் தான் டைம் இருக்குது. 22ஆம் தேதி பஞ்சமி, 21ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட பெயர்கள் கொடுக்குறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. பஞ்சமி 21ஆம் தேதி ஈவினிங்லேருந்து தொடங்குது. உங்களுக்கு எப்போ தொடங்கி எப்போ வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறது நான் பஞ்சமி வீடியோ போடுவேன். அதில் வந்து உங்களுக்கு அப்டேட் நான் சொல்லிடுறேன். அதே மாதிரி நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்து செஞ்சிட்ருக்கிறவங்களுக்கு இதோட ப்ரொசீஜர் என்ன, எப்படி என்னங்கிறதெல்லாம் தெரியும். புதுசாக வரவங்களுக்கு இதை பற்றி தெரியல, இல்லை நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும், எப்படி இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஐடியா இருந்துச்சுன்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் நவமூலிகைன்னு டைப் பண்ணி அனுப்புங்க. இதை பற்றின முழு விவரங்களும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்க தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் நீங்களும் உங்கள் பெயர்கள் வந்து கொடுத்துக்கலாம். கம்பல்சரி ஊர் பேர் மென்ஷன் பண்ணி போடுங்க, மறந்துடாதீங்க. சரிங்களா? ஸோ நாளான்னைக்கு ராத்திரி 21ஆம் தேதியோட பெயர்கள் கொடுக்குறக்கான டைமிங்ஸ் முடியுது. இன்னும் 2 நாள் தான் டைம் இருக்குது. அந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு விஷயங்க. இன்றைக்கி வீடியோ வந்துட்டு எல்லாருமே கண்டிப்பாக தெரிஞ்சுட்டு அவசியம் செய்ய வேண்டிய ஒரு பதிவுன்னு சொல்லலாம். ஏன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. மகாலயபட்சம் வந்து தொடங்கியிருக்கு இல்லையா? இந்த மகாலயபட்சம் வந்து செய்கிறவங்க இல்லை செய்யாதவங்க, எனக்கு இதெல்லாம் பழக்கமே கிடையாதுங்க அப்படின்னா என்னன்னு கூட எனக்கு தெரியாது, இது வரைக்கும் இதெல்லாம் நான் செஞ்சதே கிடையாதுன்னு சொல்கிறவங்க கூட இன்றைக்கி நம்ம சொல்கிற விஷயத்த கவனமாக கேட்டுக்கோங்க. வாழ்க்கையில் ஒரு தடவையாச்சு இந்த விஷயத்த செஞ்சே ஆகணும். ஏன்னா நம்மளோட வாழ்க்கையில் நம்ம நல்லா இருக்கணும்னு நினச்சா இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்துட்டு கண்டிப்பாக செய்யறதுங்கிறது அவசியமான ஒரு விஷயங்க. ஸோ அதை பற்றி தான் சொல்லியிருக்கேன். சகோதரி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு இதை பற்றி உங்களுக்கு நான் டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். என்ன இது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன்.
ஹாய் ராஜி அக்கா, நான் Navamooligai யாகத்துக்கு பெயர்கள் கொடுத்துருந்தேன். எனக்கு யூகே ஸ்டூடெண்ட் வீசா கிடைக்கணும்னு. அதே மாதிரி எனக்கு ஃபஸ்ட் ப்ராசஸ் ஸ்டார்ட்லேருந்து நான் பெயர்கள் கொடுத்துருந்தேன் அக்கா. யூனிவர்சிட்டிலேருந்து அட்மிஷன் கிடைக்கிறதுலேருந்து இன்றைக்கி வீசா கிடைக்கிற வரைக்கும் நான் பெயர்கள் கொடுத்துருந்தேன், இந்த கோரிக்கையை கொடுத்துருந்தேன். அதே மாதிரி இன்றைக்கி பஞ்சமி அதுவுமே எனக்கு வீசா கிடைச்சிருச்சு அக்கா. எல்லாமே இந்த Varahi அம்மன் அருளும் உங்களோட ப்ரேயர்ஸ் எல்லாமே சேர்ந்து தான்க்கா இது நடந்துச்சு. நான் அந்த அம்மா அவ்வளோ நம்பி கும்பிட்டேன்க்கா. இன்னைக்கு நான் நினச்சது எனக்கு அந்த அம்மா கொடுத்துட்டாக்கா.
நன்றி சகோதரி. வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கணும் அப்படிங்கிறக்காக வேண்டி நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். Varahi அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். அதே மாதிரி இப்போ நம்ம சொல்ல போகிற அந்த விஷயம் மகாலயபட்சம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மகாலயபட்சம் 18ஆம் தேதி தொடங்கிருச்சு. அக்டோபர் 2ஆம் தேதி வரை இந்த 15 நாட்களும் மகாலயபட்சம் நாட்கள் சொல்லுவாங்க. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த நாட்களை நம்மளோட முன்னோர்களுக்காக வேண்டியே கொடுக்கப்பட்ட நாட்கள். நம்மளோட முன்னோர்களை வந்து சுவாமி கும்பிட்டு நம்ம அவங்களோட ஆசீர்வாதத்தை பெறதுக்கான ஒரு கரெக்டான ஒரு நாள்னு வந்து சொல்லலாம். இல்லை இன்னொரு விஷயம் என்னென்னா, மாதம் மாதம் வர அமாவாசை திதி கூட நான் பண்ணதே கிடையாது. எனக்கு இந்த திதினா என்னன்னு கூட தெரியாது. இது வரைக்கும் என் வாழ்நாளில் ஒரு முறை கூட நான் இதெல்லாம் செஞ்சதே கிடையாது அப்படிங்கிற ஒரு பர்சனாக இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அந்த தப்பை பண்ணிடாதீங்க. ஏன்னா நம்ம வாழ்க்கையில் நம்ம நல்லா இருக்கிறதுக்கு ரெண்டே ரெண்டு காரணம் வந்து இருக்குது. நம்மளோட வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், இந்த இன்ஃபர்மேஷனை அடிக்கடி வந்து சொல்கிறதுண்டு.
ஒன்று நம்மளோட மூதாதையர் ஆசீர்வாதம், இன்னொன்று நம்மளோட குலதெய்வத்தோட ஆசீர்வாதம். இது ரெண்டுமே இருந்தால் மட்டுமே நம்மளால் படிப்படியாக முன்னேறி முன்னேறி அடுத்த கட்டம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தொட முடியும். இல்லை இது ரெண்டில் என்னோட குலதெய்வ ஆசீர்வாதமும் இல்லை, எனக்கு வந்து முன்னோர்கள் ஆசீர்வாதமும் இல்லை, இது ரெண்டில் ஒன்று கூட என்கிட்ட இல்லைங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் அடிபட்டுட்டே இருப்போம். அடுத்த கட்டம்ங்கிறது நம்மளால் தொடவே முடியாது, அந்த குடும்பம் வளர்ச்சியே அடையாது அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் நம்ம சாஸ்திரங்களும் சரி நம்மளோட முன்னோர்களும் சரி சொல்லி வச்சுருக்காங்க. சரிங்களா? அதனால் இது வரைக்கும் நான் பண்ணதே இல்லைன்னு சொல்கிறவங்களாக இருந்தாலும் சரி, எனக்கு இது எப்படி பண்ணணும்னு தெரியாது, ஏதாவது ஒரு நாள் மட்டும் செய்கிற மாதிரி இருந்தால் சொல்லுங்கள், 15 நாளில் என்னால் செய்ய முடியாது அப்படின்னு நினச்சாலும் சரி, வருஷத்தில் ஒரு வாட்டி வர இந்த முக்கியமான ஒரு நாள் எப்போ வருது, எந்த டைம் வருது, என்ன பண்ணணுங்கிறது இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அது மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதுங்க. உங்களோட முன்னோர்களோட ஆசீர்வாதம் இது வரைக்கும் நீங்கள் செய்யாட்டியும் கூட அத்தனை ஆசீர்வாதமும் உங்களுக்கு சேர்த்து கொடுப்பாங்க. நம்ம வந்து கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேற முடியும். இப்போ நான் சொல்ல போகிற அந்த ஒரு நாளில் நீங்கள் வழிபாடு பண்ணுறதுங்கிறது இது வரைக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற கஷ்டம், உங்களுக்கு ஏற்பட்ட தடைகள், வளர்ச்சியே அடையாத ஒரு விஷயமா இருக்குது, என்ன செஞ்சாலும் முன்னேற்றங்கிறத என்னால் பார்க்க முடியலைங்க, அவ்வளோ போராடியாச்சு, அவ்வளோ நொந்து போயாச்சு, அந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் இருந்தாலும் கூட நான் சொல்கிற இந்த ஒரே ஒரு நாளை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கே தெரியாமல் கூட அந்த தப்பு நடந்திருக்கலாம். எனக்கு இதெல்லாம் தெரியவே தெரியாதுங்க, யாருமே எனக்கு சொல்லி கொடுத்ததில்லைன்னு கூட நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா, உங்களுக்கும் தெரியாமல் அந்த தப்பு நடந்திருக்குன்னா கம்பல்சரி இதை சரி பண்ணிக்கோங்க. இந்த ஒரு நாளை நீங்கள் செய்யறதுங்கிறது இது வந்து வருஷத்தில் ஒரே ஒரு வாட்டி ஒரு நாள் நீங்கள் செஞ்சாலே போதும். அதோட பலன்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கை மேலே கிடைக்குங்க. அடுத்த கட்டம்ங்கிறது நீங்கள் போவீங்க. இது வரைக்கும் நடக்காத நல்லது கூட இந்த நாளில் வந்து நிச்சயம் உங்களுக்கு நடத்தி காட்டும். அவ்வளோ பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாள் தான். அந்த நாள் என்னங்கிறது உங்களுக்கு சொல்லிடுறேன், என்ன பண்ணணுங்கிறது உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த மகாலயபட்ச நாளில் வந்துட்டு பித்ருக்கள் வந்து, அதாவது நம்மளோட மூதாதையர் வந்து நம்மளை தேடி வருவாங்களாமாங்க. அப்பேற்பட்ட நாள் தான் இந்த மகாலயபட்ச நாளுன்னு சொல்லுவாங்க. இப்போ நான் உங்களுக்கு பிக்சரில் காமிச்சிருக்க பாருங்க, மகாபரணி அப்படிங்கிறது, பரணி நட்சத்திரம் அப்படிங்கிறது நமக்கு சொல்லும் போதே நமக்கு என்ன ஞாபகம் வரும்னா கார்த்திகை மாதம். நம்ம கார்த்திகை மாதம் பரணி நட்சத்திரத்தில் திருக்கார்த்திகை திருநாளாக வந்து தீபமெல்லாம் நம்ம வைக்கிறது உண்டு. அன்னைக்கு அந்த பரணி நட்சத்திரம் வரும், அது ஞாபகம் வரும். பட் மகாபரணி அப்படிங்கிறது புரட்டாசி மாதத்தில் வர பரணி நட்சத்திரத்தை மகாபரணின்னு சொல்லுவாங்க. அந்த மகாபரணி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா எந்த டைம் தொடங்கி எப்போ வரைக்கும் இருக்குங்கிறது உங்களுக்கு காமிச்சிருக்கேன். செப்டம்பர் 21ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் 8:04க்கு தொடங்குதுங்க பரணி நட்சத்திரம். மறுநாள் செப்டம்பர் 22ஆம் தேதி காலையில் 6:42 வரை மகாபரணி நட்சத்திரம் வந்து இருக்குது. அதனால இந்த மகாபரணி நாளில் உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி அன்றைய நாள் வந்து எப்போ வருது எப்போ முடியுதுங்கிறது உங்களுக்கு சொல்லிட்டு இல்லையா, அன்னைக்கு வந்துட்டு அவங்களுக்கு பிடிச்சமான விஷயங்கள், அவங்களுக்கு பிடிச்ச அந்த சமையலை செஞ்சு வச்சு அவங்களோட ஆசீர்வாதத்தை நம்ம வாங்கிக்கிறதுங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயங்க. அந்த நாளில் அவங்க நம்மளை தேடி வருவாங்க. நம்ம ஒரு வாய் சாப்பாடு கொடுக்க மாட்டோமா, நம்ம ஒரு கை தண்ணி வைக்க மாட்டோமான்னு சொல்லி நம்மளை சுற்றி சுற்றி அவங்களோட ஆன்மாங்கிறது நம்மளை சுற்றி இருக்குங்க. நமக்கு தெரியாது, ஆனால் நம்ம கூடவே இருப்பாங்க.
நம்ம என்ன கொடுப்போன்னு பார்த்துட்ருப்பாங்க. அதனால் அந்த நாளில் உங்களால் முடிஞ்சதை அங்கே செஞ்சு வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டுருங்க. அதே மாதிரி ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தையும் ஒரு 3 முறை நீங்கள் அவங்களுக்கு அந்த சாமியெல்லாம், அதாவது சாமி கும்பிட்றதுங்கிறது அவங்களுக்கு அந்த படையெல்லாம் வச்சு செய்வீங்கல்ல, அந்த டைமில் ஒரு 3 முறை இந்த மந்திரத்தை வந்து நம்ம சொல்கிறதுங்கிறது அவங்களோட கோவங்கள்லேருந்து நம்ம தப்பிக்க முடியும். அவங்களோட கோவத்துக்கெல்லாம் ஆளாகாமல் இத்தனை நாள் நம்ம செய்யாமல் விட்டு அந்த பாவமெல்லாம் நமக்கு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பாவத்தெல்லாம் அது ரிமூவ் பண்ண, அத்தனை பாவங்களையும் ரிமூவ் பண்ணி நமக்கு அதை புண்ணியமாக மாற்றி நம்ம கையில் கொடுக்குங்க. ஸோ அந்த மந்திரம் என்னங்கிறத இப்போ உங்களுக்கு சொல்லி கொடுத்துறேன். இந்த மந்திரத்தை ஒரு 3 வாட்டி மட்டும் சொன்னால் போதும். இதை வருஷத்துக்கு ஒரே ஒரு முறை இந்த மகாபரணி நட்சத்திரத்தன்னைக்கு மட்டும் நீங்கள் இதை பயன்படுத்தினா போதும். மற்ற நாட்கள் என்ன, சில பேருக்கு டவுட் வரும், அமாவாசை கும்பிடுவீங்க, இடையில வேறு ஏதாவதுலாம் கும்பிடுவீங்க, அப்பவும் கூட இதை பயன்படுத்தலாமா முன்னோர்களுக்கு அப்படின்ற மாதிரி வரும். அப்போல்லாம் நீங்கள் சொல்ல வேணாம். இந்த மந்திரம் மகாபரணி நட்சத்திரத்தன்னைக்கு மட்டும் நீங்கள் முன்னோர்களை நினச்சி 3 வாட்டி சொன்னால் மட்டும் போதுங்க. அத்தனை பாவங்களும் அத்தனை கர்மாக்களும் இது வரைக்கும் நீங்கள் வாழ்நாளில் பண்ண அத்தனை பாவங்களையும் அது இருக்கக்கூடிய சக்தி இருக்குங்க. ஸோ கம்பல்சரி இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். என்ன அந்த மந்திரம்ங்கிறது இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, இதுதான் அந்த மந்திரம். நான் சொன்ன மாதிரி இது மகாபரணியில் மட்டும் சொல்ல வேண்டிய மந்திரங்க. சுக்ல மோஷம் பவ பித்ரு மோஷம் ஹர பரணி மோஷாகதி யுகே யுகே. இதுதாங்க அந்த மந்திரம். மறுபடியும் வேணாலும் சொல்லித்தரேன். சுக்ல மோஷம் பவ பித்ரு மோஷம் ஹர பரணி மோஷாகதி யுகே யுகே. இதுதாங்க அது, சரிங்களா? ஸோ இந்த மந்திரத்தை 3 தடவை மட்டும் நீங்கள் பூஜை பண்ணுறப்ப உங்கள் பெரியவங்களுக்கு நீங்கள் பூஜை பண்ணுவீங்க இல்லையா, அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு வச்சு சாமி கும்பிடும்போது இந்த மந்திரத்தை கையெடுத்து கும்பிட்டு ஒரு 3 வாட்டி சொல்லுங்கள். இது வரைக்கும் நடக்காத விஷயத்துக்கு உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் இந்த மகாபரணி கும்பிட்றவங்களுக்கு கிடைச்சே தீருங்க. கம்பல்சரி கிடைக்குங்க. நம்பிக்கையோடு உங்கள் முன்னோர்களோட ஆசீர்வாதத்தை வாங்கிக்கோங்க. ஜஸ்ட் அந்த மந்திரத்தை மட்டும் 3 வாட்டி சொன்னால் போதும். வருஷத்துக்கு ஒரே ஒரு முறை வேணால் அந்த மந்திரத்தை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வருஷம் அந்த புரட்டாசி மாதத்தில் வர மகாபரணி நட்சத்திரத்தை அன்னைக்கு இந்த மந்திரத்தை நீங்கள் மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் சொல்கிறத வேணால் நோட் பண்ணி வச்சுக்கோங்க ஒரு நோட்டில், உங்களுக்கு ஞாபகமாக இருக்கட்டும். முன்னோர்களோட ஆசீர்வாதங்கிறது கம்பல்சரி நமக்கு வேணும். நமக்கு மட்டும் இது போய் சேராது, நம்மளோட பிள்ளைகளுக்கு போய் சேரும், நம்மளோட சந்ததிக்கே போய் சேரும். அவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்னா இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். அசால்ட்டாக மட்டும் இதை இருந்துடாதீங்க, சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு நாள், மிஸ் பண்ணிடாதீங்க. I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இது மாதிரி போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.